சைலன்ஸ் சைலன்ஸ், சத்தமோது அமைதி சைலன்ஸ். எல்லாம் தெம்பா சாப்பிட்டு நீங்களா கத்தி கிடக்குறீங்க? பேரன்பு கொண்டு பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிமார்களே மற்றும் வருங்கால வாலிப சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது ஆரணி ஆனந்தி நாடக மன்றம் சார்பாக முதற்கண் வணக்கம்.
சைலன்ஸ் மா, பேசாதீங்கம்மா. என்னம்மா பேசிங்க கிடக்குறீங்க? நான் ஞாயிற்றுக்கிழமை வீட்டு போய் பேசிக்கிறீங்களா? நீங்க ஏன் பேசிங்க கிடக்குறீங்க? சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதீங்கம்மா. எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் வடலிப்பு அடுத்த பத்தரை கிராமம் SP Santhosh ஐயா அவர்கள். ஆயா உனக்கு இவ்வளவு பெரிய ஆயா என்ன பேசுங்க கிடப்ப? நாங்க தான் பணம் வாங்கி மொத்தம் கத்தணும், பணத்தை குத்து கத்தி கிடக்குறீங்க. கம்முத்தான் உட்காருங்களா. எங்கள் கம்பெனி ஆசிரியர் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அடுத்த அனந்தலை கிராமம் ராஜ்குமார் ஐயா அவர்கள். முதியோர் பென்ஷன் வாங்கணுமோ வாங்கக்கூடாதா நீ? எங்கள் நாடக அமைப்பாளர் ஆரணி மாநகரம் டாக்டர் டி ஆனந்தன் ஐயா அவர்கள். இவர்கள் பேரால் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகம் வந்தவாசி மன்னா மதுரை. ஓட்ட பந்தயத்தில் ஓடுது நொண்டி குதிரை. வந்தவாசி மன்னா மதுரை. ஆறு விற்கிறாங்க கோணி கோணி,
ஆறு நில விற்கிறாங்க கோணி கோணி,
அந்த ஆறு விற்கிறாங்க கோணி கோணி.
ஆறு நில விற்கிறாங்க கோணி கோணி,
அந்த கோணி விற்கிற பொண்ணு பேரா ராணி ராணி.
கோணி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி.
ராணி விற்கிற கோணி வேணுமா இல்ல கோணி விற்கிற ராணி வேணுமா?
ஓட்ட பஞ்சாயத்தில் ஓடுது நொண்டி குதிரை வந்தவாசி மாலை மதுரை.
ஆத்தத்துல போடுறாங்க ஊசி ஊசி.
ஆஸ்பத்திரியில போடுறாங்க ஊசி ஊசி.
அந்த ஆஸ்பத்திரியில போடுறாங்க ஊசி ஊசி.
ஆஸ்பத்திரியில போடுறாங்க ஊசி ஊசி.
அந்த ஊசி போற பொண்ணு போற ரோசி ரோசி.
ஊசி போடுற பொண்ணு பேரு ரோசி ரோசி.
ரோசி போற ஊசி வேணுமா, இல்ல ஊசி போற ரோசி வேணுமா?
வந்தவாசி மாநகர
பூந்தமல்ல விக்கிறாங்க மல்லி மல்லி.
பூந்தமல்ல விற்கிறது மல்லி மல்லி.
அந்த பூந்தமல்லியில விக்கிறாங்க மல்லி மல்லி.
பூந்தமல்ல விற்கிறது மல்லி மல்லி.
அந்த மல்லி விக்கிற பொண்ணு பேர லில்லி லில்லி.
மல்லி விற்கிற பொண்ணு பேரு லில்லி லில்லி.
லில்லி விக்கிற மல்லி வேணுமா, இல்ல மல்லி விக்கிற லில்லி வேணுமா? சைலண்ட் சைலண்ட், சத்தமா சைலண்ட், பேசாதீங்கம்மா. நான் தான் பேச கிடக்குறீங்க. இன்றிரவு இந்த புனிதமான மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகம் நீதிக்கு கிடைத்த தாலி. இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகம் நீதிக்கு கிடைத்த தாலி. இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகம் நீதிக்கு கிடைத்த தாலி. சைலண்ட் சைலண்ட். நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் எங்களை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்டு கூடி இருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்டு ஓடி வரும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்டு கூடி இருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு. சென்னையில 14 மாடியும் அழகு, சென்னையில 14 மாடியும் அழகு, அந்த மாடியோர போகும் பிகர் எல்லாம் அழகு.
சென்னையிலே 14 மாடியோ அழகு, அந்த மாடியோர போதுமிக எல்லாம் அழகு.
சிறப்புடனே காண வந்த நீங்களும் அழகு, சிறப்புடனே காண வந்த நீங்களும் அழகு, என்னை பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு.
அழகு அழகு அழகு.
காஞ்சியில காமாட்சி கோவிலும் அழகு, காஞ்சியிலே காமாட்சி கோவிலும் அழகு, அந்த கோவில இருக்கும் அம்மன் சிலையும் அழகு.
சிறப்புடனே காண வந்த நீங்களும் அழகி, சிறப்புடனே காண வந்த நீங்களும் அழகி, என்னை பாட வைத்த கலைவாணி தாயும் அழகி. அழகு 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 தமிழ்நாடு அழகு.
என் பாட்டை கேட்டு ஓடி வரும் நண்பரும் அழகு, நண்பரும் அழகு.
மதுரையிலே மீனாட்சி கோவிலும் அழகு, மதுரையிலே மீனாட்சி கோவிலும் அழகு, அந்த கோவிலில இருக்கும் அம்மன் சிலையும் அழகு. சிறப்புடனே காண வந்த நீங்களும் அழகு, சிறப்புடனே காண வந்த நீங்களும் அழகு, என்னை பாட வைத்த கலைவாணி தாயும்.
அழகு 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 தமிழ்நாடு அழகு. என் பாட்டை கேட்டு ஓடி வரும் நண்பரும் அழகு, நண்பரும் அழகு.
என்ன தான் நினைச்சுக்கிற நீ மனசுல? ஆயா வானாதபார் மோசமான ரவுடி நானு. தொண்டை தொண்டை தண்ணி வாத்து வாத்து கத்துங்க சிரிச்சுங்க கிடக்கு பேசிங்க கிடக்கு. என்ன தான் நியாயம்? அம்மன் சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா, அம்மன் சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா, அம்மன் சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா, அம்மன் சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா. பசியால் உடல் மெலிந்தேன், பல ருசியால் அமுதளித்தாய். போரேனிதோ போரேனிதோ.